ஸோ பெல்ட் ஓடிட்டு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பயப்படுவீங்க. ஜஸ்ட் நான் கை பெல்ட் மேலே கையை வச்சு காட்டுறேன். இந்த மிஷின்ல ஃபார்வர்ட் ஆப்ஷன் இருக்கு, ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. ஃபார்வர்ட் ஆப்ஷனை போட்டு உள்ள தேங்காய் போடுறோம். குடுமி இல்லாம மொட்டை காயும் உரிச்சுக்கலாம். ஸோ ரெண்டு காயுமே வந்து பாத்துட்டீங்கன்னா மிஷின்ல உரிச்சதுதான்.
அறுநூத்தி ஐம்பது கிராம் காய் வரக்கூடிய இருக்குங்க, இருநூத்தி ஐம்பது காய் கிராமும் இருக்குதுங்க.
ஓகே
இந்த மிஷின்ல பாத்தீங்கன்னா எல்லா சைஸ் காயும் உரிக்குங்க.
ஓகே
இந்த சின்ன காய் உரிக்காது, பெரிய காய் தான் இருக்கு. இன்னொன்று பச்சை காய் உரிக்கும், வரக்காய் உரிக்குங்க. இதோட அட்வான்டேஜ் அதுதாங்க.
ஓ
ஒரு சிலது பாத்தீங்கன்னா வரக்காய் மட்டும் தாங்க உரிச்சு கொடுக்கும். இது பாத்தீங்கன்னா பச்சை காய் நல்லாவே சீக்கிரமா உரிச்சு கொடுத்துருதுங்க.
ஓகே. உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா TMR Agri Industries அவங்களோட கஸ்டமரோட தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா தென்னை விவசாயிகளுக்கான ஒரு மிகப்பெரிய மிஷின் வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மிஷின்ல வந்து ரெண்டு டைப்பா வந்து உரிச்சிக்கலாங்க. ஸோ என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் இப்படி இருக்க தேங்காய் வந்து நீங்க வந்து குடுமியாகவும் அவுட்புட் வரும், குடுமி இல்லாமலும் அவுட்புட் வரும். ஸோ இந்த அவுட்புட்டை வச்சு தான் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம டைம் வந்து சேவ் பண்ணலாம், அதுக்கப்புறம் இதுல வந்து கரண்ட் பில் சார்ஜஸ் அது மாதிரி எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவா தான் சொல்றாங்க. ஸோ இதோட கஸ்டமர் ரிவ்யூவும் நம்ம கேட்போம். ஸோ இந்த மிஷின் வந்து எப்படிலாம் நம்ம வந்து அவுட்புட் வருது, ஸோ இந்த மிஷின் எப்படி வந்து மேக் பண்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Ravindran, T M R Agri Industries, Coimbatore. So இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தேங்காய் உரிக்கும் இயந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்முடைய நிறுவனத்துல தேங்காய் சார்ந்த அனைத்து இயந்திரமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதாவது தென்னை மட்டை தூளாக்குற இயந்திரமா இருக்கட்டும், தேங்காய் உரிக்க தேங்காய் உரிக்கிற இயந்திரமா இருக்கட்டும், தேங்காய் எண்ணெய் ஆட்டும் ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது ரெண்டு விதமா தேங்காய் உரிக்கக்கூடிய ஒரு டூ இன் ஒன் டிஹஸ்கிங் மிஷினை பத்தி நம்ம பார்க்க போறோம்.
ஓகேங்கண்ணா, இப்போ இந்த மிஷின் வந்து நீங்க தான் மேனுஃபேக்சரிங் பண்றீங்களா?
ஆமா ப்ரோ, நம்ம யூனிட் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டியில் இருக்குது. அங்கதான் இந்த மிஷின் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ இந்த மிஷின் வந்து எந்தெந்த விவசாயிகள்லாம் வந்து பயனுள்ளதா இருக்கும்?
இப்ப இருக்கிற சூழ்நிலையில விவசாயத்தை இயந்திரமயமாக்கல் பண்ணியே ஆகணும். ஏன்னா எந்த பிரச்சனையா விவசாயிகளுக்கு எந்த வேலைக்கா இருந்தாலும் ஒரு காலத்துல ஆள் கிடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நவீன காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆட்கள் பற்றாக்குறை வந்து ரொம்பவே அதிகமா இருக்குது. அதாவது ஒரு தேங்காய் உரிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்கள் ஒரு வேலையாட்களை சார்ந்துதான் இப்போதைக்கு இருக்கும். ஒரு இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா எண்பது டு ஒரு ரூபாய் வரையும் ஒரு தேங்காய்க்கு வந்து உரிக்கிற கூலி வாங்கிட்டு இருக்காங்க.
ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்கள் ரெகுலரா வரது கிடையாது. பட் ஆனா நம்ம மிஷின் மூலமா அதாவது கரண்ட் செலவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு தேங்காய்க்கு வந்து பாத்தீங்கன்னா உரிக்கிறதுக்கு பத்து காசு கீழே தான் வரும். அதே நீங்க மெயின்டெனன்ஸோட சேர்த்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் இருபத்தஞ்சு காசுல ஒரு தேங்காய் உரிச்சுக்கலாம். ஸோ சிங்கிள் ஃபேஸ்ல வாங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு டு எழுநூறு காய் வரை உரிக்கலாம். த்ரீ ஃபேஸ்ல இந்த மோட்டர்ல நீங்க வாங்குறப்ப பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரம் தேங்காய்க்கு மேல அசால்ட்டா உரிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. இப்போ
அதிகபட்சம் ரெண்டு யூனிட் கரண்ட் தான் சார்ஜ் ஆகும்.
அண்ணா இப்போ இந்த மிஷின் வந்து நீங்கள் எப்படி அமைச்சிருக்கீங்க? இது யூஸ் பண்ணுறப்ப ஏன்னா நிறைய பேர் வந்து சேஃப்டியோட இருக்கிறது தான் வாங்குவாங்க. ஸோ இந்த சேஃப்டிலாம் எப்படி ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்கீங்க?
ஆமா, மிஷினை பொறுத்தவரை ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியான மிஷின் தான். இது வந்து பெல்ட் மெக்கானிசம். அதாவது நிறைய மிஷின் பார்த்திருப்பீங்க, நம்ம வந்து மேலே வச்சு அமுத்துற மாதிரி இருக்கும் டோரை. அதில் லோ காஸ்ட் மிஷின். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த டோர் வந்து ஒரு வாரம் காய் சிக்கிருச்சுன்னா காயை நம்ம கையிலேயே திருப்பி விடுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நம்ம கை வந்து பாத்தீங்கன்னா எதர்ச்சியா வந்து அந்த ரோலருக்குள்ள மாட்டிச்சுன்னா ஒரு ஆக்சிடென்ட் வந்து கிரியேட் பண்ணிடும். பட் ஆனால் நம்ம மிஷின் அப்படி கிடையாது, பெல்ட் மெக்கானிசம் தான். ஸோ பெல்ட் ஓடிட்டு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பயப்படுவீங்க. ஜஸ்ட் நான் கை பெல்ட் மேலே கையை வச்சு காட்டுறேன். சொல்.
Super bro. இப்போ நம்ம தவறி கை வச்சாலுமே அப்போ எதுவும் ஆகாது.
ஆமா, ஜஸ்ட் நம்ம என்ன சொல்றது, நம்ம ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெல்ட் படுற அளவுக்கு மட்டும்தான் இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பான மிஷின்.
ஓகே சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இப்போ வந்து ஆள் கிடைக்கிறது இல்லை.
ம்
ஸோ இப்போ இந்த மிஷின் வாங்கிட்டாங்கன்னா இப்போ அந்த ஓனர்ஸு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாமா
ம் ஆமா ப்ரோ, இப்போ வந்து கொப்பரை காலத்துக்கு, ஹோட்டலுக்கு, கேட்டரிங்க்கு இந்த மாதிரியான பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வந்து தேங்காய் உரிக்கிற மிஷின் அதிகமா தேவைப்படுது. நிறைய விவசாயிகள் தன்னோட சொந்த தேங்காயவே வந்து பாத்தீங்கன்னா உரிச்சு அதை பருப்பை காய வச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த மிஷின் வந்து வரப்பிரசாதம் தான்.
சார்? இப்போ உங்க டிஎம்ஆர் Agri இண்டஸ்ட்ரீஸ்ல இந்த மிஷின்ஸ் மட்டும்தான் இருக்கா, இல்லை இது இல்லாமல் நிறைய டைப் ஆஃப் மிஷின்ஸ் இருக்கா?
ம் ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா வந்து தேங்காய் உரிக்கிற மிஷினும் பண்றோம், தென்னை மட்டை தூளாக்குற மிஷின் பண்றோம். இப்போ நம்ம தேங்காய் உரிக்கிற மிஷின்லேயே வந்து பாத்துட்டீங்கன்னா வந்து ஒரு குடுமையோட உரிக்கிற மாதிரியான மாடலும் பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா குடுமையோட குடுமி இல்லாம உரிக்கிற மாதிரியான two in one purpose machine. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அட் டைம் ரெண்டு காய் போட்டு உரிக்கிற மாதிரி ஃபைவ் ஹெச்பி மிஷின், மூணு காய் போட்டு உரிக்கிற மாதிரி அட் டைம் மூணு காய் போட்டு உரிக்கிற மாதிரி three H P machine, sorry seven point five H P machine. இதே வந்து ஆறு காய் போட்டு உரிக்கிற மாதிரி டென் ஹெச்பி மிஷின் வரையும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
இதே பிடிஎல் ஓடுற மாதிரி இருந்தாலும் நீங்க தோட்டத்திலேயே போய் நீங்க டிராக்டர்ல கனெக்ட் பண்ணி பிடிஎல்லே வந்து கனெக்ட் பண்ணி தேங்காய் உரிக்கிற மிஷின் ஆப்ரேட் பண்ற மாதிரி இருந்தாலும் அந்த மிஷின் நமக்கு அவைலபிளா இருக்கு.
ஓகேங்க சார். இப்போ இந்த மிஷினில் வந்து அவுட்புட் எப்படி சார் வரும்?
ஜஸ்ட் நம்ம இப்போ வந்து உங்களுக்கு வந்து மிஷின் ஆப்ரேட் பண்ணி காட்டுறேன்.
ஓகே
இப்போ வந்து குடுமையோட உழுவுற மாதிரியான ஆப்ஷனோட இருக்குது.
ஓகே. ஓ, அப்போ ரெண்டு டைப்பாக இருக்குமா அவுட்புட்?
இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபார்வர்ட் ஆப்ஷன் ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. இந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மிஷின்ல ஃபார்வர்ட் ஆப்ஷன் இருக்கு, ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. ஃபார்வர்ட் ஆப்ஷனை போட்டு உள்ள தேங்காய் போடுறோம்.
இப்ப பாருங்க ப்ரோ, இப்ப பாருங்க மிஷின் வந்து பாத்தீங்கன்னா குடுமியோட உரிச்சிருச்சு. ஜஸ்ட் நம்ம அந்த டோரை க்ளோஸ் பண்றது மூலமா குடுமி இல்லாம மொட்டைக்காய் உரிக்கலாம். அதோட அவுட்புட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு வரும்.
ஓகேங்க சார். அப்போ ரெண்டு விதமான அவுட்புட் இந்த மிஷினில் கிடைக்கும் ஒரே மிஷினில்.
ஆமா,
ஓகே, இப்போ அந்த அவுட்புட் பார்க்கலாங்களா?
ஆ ஓகே, குடுமி இல்லாம மொட்டைக்காயும் உரிச்சுக்கலாம். சோ ரெண்டு காயுமே வந்து பாத்துட்டீங்கன்னா மிஷின்ல உரிச்சதுதான்.
ஓகேங்க சார். இப்போ இதில் வந்து அப்போ ரெண்டு அவுட்புட் கிடைக்கும் நமக்கு.
ஆமா,
ஓகேங்க சார். இப்போ இதுக்கேற்ற மாதிரி நம்ம மிஷினில் செட்டப் பண்ணிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அவுட்புட் வரும்.
ஜஸ்ட் ஆமா ஜஸ்ட் டோர் வந்து ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்றது மூலமா நம்ம குடுமியோட உரிச்சுக்கலாம், மொட்டைக்காயும் உரிச்சுக்கலாம்.
ஓகேங்க சார். இப்போ இந்த மிஷின் வந்து விவசாயிகள் மத்தியில் எப்படி வரவேற்பு பெற்றுட்டு வருது?
ப்ரோ, லேபர் பிரச்சனை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை தீர்க்கறதுக்கு இந்த மிஷின் கட்டாயம் தேவை.
ஓகேங்க சார். இந்த மிஷின் லான்ச் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
நம்ம லான்ச் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது ப்ரோ.
ஒரு வருஷம் ஆகுது. ஓகேங்க சார். இப்போ சார் இப்போ இந்த மிஷினோட கஸ்டமரை நம்ம லைவாக சந்திச்சு கேட்டுக்கலாமா?
ஆ இந்த மிஷின் வாங்கின கஸ்டமர் இப்போ பேசி எல்லா என்ன டவுட் இருக்கோ எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கேட்டுருங்க, எதனால வாங்கினாரு, எந்த விதத்துல அவருக்கு வந்து பயனுள்ளதா இருக்குது, லேபர் எப்படி குறைச்சிருக்குது, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஓகேங்க சார், பார்த்துடலாம் சார். சார் வணக்கம் சார், உங்களை அறிமுகப்படுத்துங்க சார்.
வணக்கங்க. வணக்கங்க. நான் வந்து ஈரோடு மாவட்டம் தீவன் பேசுறேங்க.
ஓகேங்க சார்.
ம்
சார் இப்போ நீங்கள் டிஎம்ஆர் Agri மிஷினரியில் இந்த மிஷின் நீங்கள் வாங்குனீங்களா?
ஆமாங்க. நாங்கள் வந்து வாங்கி வந்து நாங்கள் வந்து ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க.
வாங்கி எவ்வளோ நாள் ஆகுது சார்? ஆறு மாசமாக யூஸ் பண்ணுறீங்க.
யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம்.
ஓகேங்க சார். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஆக்சுவலி?
நான் வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஆ
தேங்காய் வந்து காய வச்சு கொப்பரை எடுத்து பண்ணுற பிஸ்னஸ் நான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஓகேங்க சார்.
இங்கே வந்து ஆள் பற்றாக்குறைங்காட்டி நான் வந்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சரி மிஷின் பார்த்து மிஷின் போட்டு பண்ணால் நல்லா இருக்கும், ரேட் வைஸும் சரி, நம்மளுக்கு வந்து இல்லைங்காத வேலை நடக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஆள் டிமாண்டுங்க, இங்கே லேபர்ஸுக்கு அந்த அளவுக்கு கிடைக்கிறதில்ல. அதனால நானே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும். அதனால மிஷின் வாங்கினுங்க.
ஓகேங்க சார். இப்போ இந்த மிஷின்னால நீங்கள் என்னெல்லாம் பயனடைகிறீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு விதமான கா காய் உரிக்குங்க. வந்து எனக்கு வந்து ஹோட்டலுக்கு கொடுக்கறதுக்கு வந்து தகுந்த மாதிரி குடுமி காயும் கிடைக்கும், என் களத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி மொட்டை காயும் கிடைக்குதுங்க. இது வந்து டூ வே யூசஸ்னால இந்த மிஷின் நான் ப்ரிஃபர் பண்ணுங்க.
ஓகேங்க சார். இப்போ ஒரு சில தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும் சைஸு, ஒரு சிலது வந்து சின்னதாக இருக்கும்.
அதுதான் அதாங்க அதிகபட்சம் அறுநூத்தம்பது கிராம் காய் வரக்கூடிய கா இருக்குங்க, இரநூத்தம்பது காய் கிராமும் இருக்குதுங்க.
ஓகே
இந்த மிஷின்ல பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ் காயும் உரிக்குங்க.
ஓகே.
இந்த சின்ன காய் உரிக்காது, பெரிய காய் தான் இருக்கு. இன்னொன்று பச்சை காய் உரிக்கும், வரக்காய் உரிக்குங்க. இதோட அட்வான்டேஜ் அதுதாங்க.
ஓ
ஒரு சிலது பார்த்தீங்கன்னா வரக்காய் மட்டும் தாங்க உரிச்சு கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா பச்சை காய் நல்லாவே சீக்கிரமா உரிச்சு கொடுத்துருதுங்க.
ஓகே. அப்போ இதில் வந்து எல்லா காயுமே இதில் போட்டு தென்னையில்.
எல்லா காயுமே உரிக்கலாங்க. வரக்காய், பச்சைக்காய், சைஸ் வேற எல்லாமே எல்லாமே ஆப்ரேட் ஆகக்கூடிய மிஷின் தாங்க இது வந்து.
ஓகேங்க சார். இப்போ இதில் வந்து கரண்ட் பில்லாம் எப்படி உங்களுக்கு ஓரளவுக்கு ஓகேங்களா? சேவ் ஆகுதா?
எனக்கு வந்து ஆள் கூலி கம்பேர் பண்றது பாத்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து கரண்ட் பில் வந்து யூனிட் வந்து ரெண்டு யூனிட் தாங்க வருதுங்க. ஒரு நாளைக்கு ஃபுல்லாவே நான் ஓட்டினாலுமே அதை கம்பேர் பண்றப்ப எனக்கு பாத்தீங்கன்னா இது வந்து பெஸ்டா தாங்க தெரியுது.
ம் ஓகேங்க சார். இப்போ சர்வீஸ்லாம் எப்படி? இது வரைக்கும் எதனா ப்ராப்ளம் வந்திருக்கா உங்களுக்கு மிஷின்?
சர்வீஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக தாங்க சொன்ன டைம் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துறாங்க. நம்மளுக்கு சப்போஸ் போன் சப்போஸ் அவங்களால வர முடியல, சின்ன ரிப்பேர் அப்படின்னா முதல்ல நம்ம வந்து வீடியோ கால் பண்ணி என்னன்னு கிளாரிஃபை பண்ணிக்கிறாங்க.
ம்
அதை வந்து இந்த மாதிரி இது பண்ணுங்க, ஆப்ரேட் பண்ணுங்க, பண்ணிக்கலாம். சப்போஸ் முடியாத பட்சம் நீங்க அவங்க வர மாதிரி சொல்லுங்க, ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க.
சரிங்க சார். ஒரு மணி நேரத்துக்கு தோராயமாக எவ்வளோ இதில்?
ஒரு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆயிரம் காய் ரீச் பண்றேங்க. நான் இப்போ வந்து உரிச்சிட்டு இருக்கிறேனுங்க.
ஓகே, ஆயிரம் காய் கிட்ட கிடைக்கும்.
ஆமாங்க, உரிச்சிட்டு இருக்கிறேனுங்க.
ஓகே, உரிக்கிறதுக்கு மட்டும் அப்போ இந்த மிஷின் பயன்படுத்திக்க.
உரிக்கிறதுக்கு குடும்ப காயும் மொட்டை காய் நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உரிச்சுக்கலாங்க.
ஓகேங்க சார். ஸோ இப்போ இந்த மிஷினை வந்து மற்ற விவசாயிகளும் வாங்கி பயன்பெறலாங்களா?
கண்டிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஆளுங்கிறது ஒண்ணு இல்லாத சூழ்நிலைக்கு இன்னைக்கு மிஷின் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பக்கபலமா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து தொழில் பாத்தீங்கன்னா வந்து ப்ரொடக்ஷன் அதிகம் பண்ணணும். மெயினே வந்து இன்னைக்கு வந்து குதிரையாட்டு எல்லாமே ஓடிட்டு இருக்கிற காலத்துக்கு வந்து இன்னைக்கு ஆள் தேவை. இன்னைக்கு திடீர்னு ஒரு அஞ்சு ஆள் லீவ் போட்டாங்கன்னா கூட நம்ம இந்த மிஷின் வச்சு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாங்க அந்த தொழிலை.
ஆமாம். அதே சமயம் தேங்காயோட ரேட்லாம் பல மடங்கு ஏறிட்டே போகுது.
ஆமாங்க,
ஸோ அப்படின்றப்ப நம்ம எந்த அளவுக்கு உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தினாதான் அதுக்கேற்ற மாதிரி ரேட் வந்து கம்மியாகும் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அப்போ வந்து நம்ம இதை உற்பத்தி ப அதிகமாக பண்ணால் இயந்திரம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் எந்திரம் இல்லாம எந்த மிஷின் எந்த இதுவுமே நடக்கிறது இல்லைங்க.
ஆமாம், ஏன்னா இந்த முகூர்த்த நாள்லாம் வந்து நிறைய தேங்காய் தேவைப்படும்.
அதனால இது வந்து பரவாயில்ல. ஆமாங்க, டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் காய் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரே ஆளா ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஓகே,
இது அதுவும் இல்லாம இது பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல ஆயிரம் காய் உரிக்கலாம். நமக்கு அஞ்சு மணி நேரத்துல இந்த வேலை முடிஞ்சுது. ஆள் போட்டா இதுக்கு ஒரு அஞ்சு பேர் வருவாங்க. செலவு எக்ஸ்பென்ஸ் அவங்களுக்கு இருக்கு, நம்மளுக்கு இருக்கு. இதா இருந்தா எதுவுமே இல்லை, ஒரு ரெண்டு பேர் இருந்தா கூட இது வேலை ஈஸியா பண்ணிக்கலாங்க.
உங்களோட இந்த மிஷின் எக்ஸ்பீரியன்ஸும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ மற்ற விவசாயிகளுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிக்கிறேன்.
நன்றி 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 நன்றி.
Thank you sir.